நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். நான் நேற்றே உங்களுக்கு இந்த வீடியோ போடணுன்னு இருந்தேன். ஆனால் வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக லீவே எடுத்தே ஆகணும். ஏன்னா உங்களோட எல்லாம் பேசுகிறதுக்கு நீங்கள் காயின் நிறையா போட்டிருக்கிறீங்க வாட்ஸ்அப்பில். அவங்களுக்கெல்லாம் பதில் சொல்கிறதுக்கு எப்படியும் ஒரு நாள் ஃபுல்லாக வேணும். பதில் எழுதணும், பதில் சொல்லணும். அதுக்காக நான் ஒரு நாள் லீவ் போட முடிவு பண்ணி இனி வாரம் ஒரு நாள் திங்கக்கிழமை மட்டும் நேயர்களுக்கு விளக்கம் சொல்லவும் காயின்கள் பற்றி பேசுகிறதுக்கும் ஒதுக்கிட்டேன். அதனால் நேற்று வீடியோ போட முடியல. ஒரு சப்ஸ்கிரைபர் எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பாங்க, ஓஎம்எஸ்னால் என்ன அப்படிங்கிறத பற்றி கேட்டிருந்தாங்க. நாளைக்கு வீடியோவில் அதுதான் சொல்லியிருந்தேன். சாரி தோழி, தப்பாக எடுத்துக்காதீங்க. இதோ இன்றைக்கி உங்களுக்கு வீடியோ போட்டுட்டேன், சரிங்களா? ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது ரெண்டு, ஒரு O.M.S இல்லைங்க, ரெண்டு O.M.S. ஒன்று நிக்கல் பிராஸில் அடிக்கப்பட்டது, இன்னொன்று வந்து அலுமினியத்தில் மாற்றி அடிக்கப்பட்டது, சரிங்களா? நாம் முதல்ல இந்த O.M.S எப்படி வருது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதை நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், இருந்தாலும் இன்னும் ஒரு முறை சொல்கிறேன், நீங்கள் கவனமாக பாருங்கள். பார்த்துட்டு நீங்கள் இதை பற்றியெல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கிட்டால் தான் அந்த மாதிரியான காயின்களை, சாரி இந்த மாதிரியான காயின்களை நீங்கள் எடுத்து சேமித்து வைக்க முடியும். இதெல்லாம் நீங்கள் உடனேக்குடனே விலை போகக்கூடிய நாணயங்கள், ரொம்ப அரிதான விலை உயர்ந்த நாணயங்கள், சரிங்களா? நீங்கள் கவனமாக பாருங்கள். ஃபஸ்ட்டு நாம் ரெண்டு ரூபாயில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது டவர் மின்ட்டில் இருக்கக்கூடிய ஓஎம்எஸ்ஸை பார்த்துருவோமா? பார்க்க போகிறதுங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது டவர் மின்ட்டு, வெளிநாட்டில் அடிக்கப்பட்ட டவர் மின்ட்டுங்க இது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் அடிக்கப்பட்ட இந்த இஷ்யூவில் தொண்ணூற்றி ஒம்போதில் டவர் மின்ட்டில், வெளிநாட்டில் இருக்கக்கூடிய டவர் மின்ட்டில் இந்த காயின் அடிச்சிருக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா O.M.S வந்திருக்குதுங்க. அது எப்படின்னு பார்த்தா இதனுடைய எடைன்னு பார்த்திங்கன்னா ஆறு ஆறு கிராம் எடைங்க. ஆறு கிராம் எடை, இருபத்தி ஆறு மில்லி மீட்ரு விட்டம், பதினோரு முனை வ வடிவம் கொண்டது. இதில் வந்து O.M.S வந்து இந்த பித்தளை காயினில் அடிச்சிருக்கிறாங்க.
இதனுடைய எடைன்னு பார்த்திங்கன்னா ஆறு கிராம் இருக்குது இல்லைங்களா? ஆனால் இந்த ஓஎம்எஸோட எடை ஆறு புள்ளி எண்பத்தி அஞ்சு அஞ்சு கிராம் இருக்கும். சரிங்களா? கலர் பார்த்திங்கன்னா இந்த இந்த மஞ்சள் வடிவத்தில், அதுக்காக தான் இந்த காயினை நான் வச்சுருக்கிறேன். இதே காயினில் இதை அடித்தது தான். மஞ்சள் மஞ்சள் கலரில் அப்படியே இருக்குங்க. நீங்கள் வந்து அதை கையில் பார்த்த உடனே எடுத்த உடனே கண்டுபிடிச்சிடலாம். இப்படி தான் இருக்கும். இந்த மஞ்சள் நிறத்தில் இந்த காயின் இருக்கும். சரி வாங்க நம்ம அடுத்து இன்னொரு ஓஎம்எஸ்ஸை பார்ப்போம். இந்த O.M.S பார்த்திங்கன்னா இந்த நாணயத்தில் வந்துருக்குதுங்க. அதாவது ப்ளஸ் சிம்பிள் போட்ட நாணயம், ஸ்டீலில் அடித்தது. ஸ்டீலில் அடித்த நாணயம் பார்த்திங்களா? இது ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த நாணயம், இந்த இருபது பைசா இருக்குது பார்த்தீங்களா? இந்த இருபது பைசா அலுமினியத்தில் அடித்த இந்த அச்சில், அதாவது இந்த வடிவத்தில், இதே அலுமினியத்தில் இதை அடிச்சிருக்கிறாங்க. இந்த ப்ளஸ் சிம்பிள் வந்து இங்கே இருக்கும் பின்னாடி. இதில் வந்து ப்ளஸ் சிம்பிள் இருக்கும் பார்த்தீங்களா? ஸ்டீலில் அடிக்க அடிக்கப்பட வேண்டிய இந்த நாணயத்தில் அலுமினியத்தில் அடிச்சிருப்பாங்க. அலுமினியமும் மெக்னீசியமும் கலந்தது இந்த நாணயம். இதில் வந்து இப்படியே இந்த இங்கே மேலே ஒரு கோடு, இங்கே ஒரு கோடு, நடுவில் ரெண்டு, இந்த இடத்துல அசோக சின்னம், கீழே வந்து இந்த ரெண்டாயிரத்தி ஆறு அப்படின்னு இருக்கும். மேலே ஹிந்தி ஹிந்தியில் இந்தியான்னு ஹிந்திலையும் இங்கிலீஷ்லேயும் எழுதியிருக்கும். சரிங்களா? அடுத்து இது இந்த இந்த ப்ளஸ் சிம்பிள் வந்து இதுக்கு பதிலாக இதெல்லாம் இருக்காது, இந்த இருபது இருக்காது, இந்த டினாமினேஷன் இருக்காது, இந்த பூக்கள்லாம் இருக்காது. இந்த சிலுவை, இந்த ப்ளஸ் சிம்பிள் வந்து இங்கே இருக்கும். சரிங்களா? O.M.S எப்படி வருது அப்படின்றது நிறைய பேரோட சந்தேகமாக இருக்குது. O.M.S வருதுன்னா இப்போ ஒரு நாணயங்களை தயாரிக்கணும்னா, இதை நான் உங்களுக்கு நிறைய தடவை சொல்லிட்டேன், இருந்தாலும் மீண்டும் ஒரு தடவை சொல்கிறேன். நாணயங்களை அச்சடிக்கும்போது அதுக்கு முன்னால் ஒரு ரெண்டு மூணு டீமாக இருப்பாங்க. அதில் வந்து நாணயங்களை வடிவமைக்கிறது ஒரு டீமு. அதாவது இத்தனை கிராமில் இத்தனை இந்த மாதிரியான டிசைன்களில் இந்த மெட்டலில் இப்படியெல்லாம் இந்த இந்த மாதிரியான டிசைன்கள் இருக்கணும் அப்படின்லாம் வடிவமைச்சு அதை ஓகே பண்ணுற குழுக்கிட்ட கொண்டு போவாங்க. ஒரு டிசைன் இல்லை, ரெண்டு மூணு டிசைன் வரைஞ்சி கொண்டு போவாங்க. அதில் எந்த டிசைனு ஓகே ஓகே ஆகுதோ அதை அடித்து பார்ப்பாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மூணு நாணயம் அடித்து பார்ப்பாங்க. நல்ல மாதிரியாக வந்திருந்ததுன்னா அது அதையே ஓகே பண்ணிடுவாங்க. சரிங்க, O.M.S எப்படி வருது? இது வந்து அந்த ரெண்டு மூணு நாணயம் அடித்தாங்க பார்த்தீங்களா, அது வந்து பேட்டர்ன் நாணயம். அதை இன்னொரு பக்கம் பார்த்துக்கலாம், இன்னொரு தடவை இன்னொரு வீடியோவில் பார்த்துக்கலாம். இப்போ இது வந்து O.M.S எப்படி வருதுன்னா, இப்போ நாணயங்களை அடிக்கிறாங்க. பக்கத்தில் முன்ன முன்னால் அடித்த நாணயங்களோ இனி எதிர்காலத்தில் அடிக்க போகிற நாணயங்களோ பிளான் செட்டாக வெட்டி வச்சுருப்பாங்க. அந்த வெட்டி வைக்கப்பட்ட பிளான் செட்டில் அந்த ஒன்று ரெண்டு இதில் கலந்துடும். அப்படி கலக் கலந்து போகிறதுல அவங்களும் அதை கவனிக்காமல் எடுத்து வச்சுருவாங்க. அவசரத்தில் அந்த அடிக்கிற அந்த மிஷினில் வச்சுருவாங்க. அப்போ அதை அடித்து விழுகும்போது முடிஞ்ச அளவுக்கு அதெல்லாம் பொறுக்கி எடுத்துருவாங்க. தவறான பிழையான நாணயங்களை எல்லாம் பொறுக்கி எடுத்துருவாங்க. இருந்தாலும் அவங்களையும் மீறி ஒன்று ரெண்டு ஒரு நாலு அஞ்சு இந்த மாதிரி வரலாம். அதுதான் O.M.S. சரிங்களா? இதெல்லாம் வந்து நல்ல விலை போகக்கூடிய நாணயங்கள். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இது உங்கள் கையில் இருந்ததுன்னா இந்த இருபது பைசா வடிவத்தில் இந்த ப்ளஸ் சிம்பிள் போட்ட இந்த காயின் இருந்துச்சுன்னா இந்த மெட்டலில் நானே ஐயாயிரரூவா கொடுத்து உங்கள்கிட்ட வாங்கிக்குவேன். சரிங்களா? இது இது என்னுடைய நான் வாங்கி வச்சுக்கிறதுக்கு உண்டான என்னுடைய சேமிப்புக்காக நான் செலவு பண்ண நினைக்கிற காசு. சரிங்களா? அதே மாதிரி அந்த ரெண்டு ரூபாயும் பார்ப்போம் இருங்க. இந்த அச்சை இந்த நாணய வெட்டி வைக்கப்பட்ட இந்த பிளான் செட்டில் அடிச்சிருக்காங்க. இந்த வடிவத்திலேயே இருக்கும் இந்த காயின் வந்து. இப்போ இதை இந்த இந்த மேலே இருக்க ஹிந்தி இங்கிலீஷ் ரெண்டுலேயும் இருக்க இந் இந்தியாங்கிற அந்த கோட்டுக்கு மேலே இருக்கிற அந்த எழுத்துக்கள், இந்த அசோக சின்னம், இந்த ரெண்டு, அதுக்கு கீழே இருக்கிற அந்த டினாமினேஷன் சாரி வருஷம், இந்த மின்ட்டு மார்க்கு எல்லாமே வந்து இங்கே அடிச்சிருப்பாங்க. இப்படி வந்திருக்கும். இங்கே ஒரு கோடு, இதுக்கு மேலே இந்த இதை இது இது மாதிரியான விவரம், நடுவில் இது அசோக சின்னமும் இந்த ரெண்டும், கீழே இது வந்து இந்த வருஷமும் குறியீடும் இருக்கும். பார்த்தீங்களா? இதில் அடிக்கப்பட்ட இந்த காயின் தான் வந்து விலை போகிறது. இந்த இந்த சிம் இந்த இதில் இங்கே அடிச்சிருப்பாங்க ரெண்டு பக்கமும். இதுக்கு பார்த்திங்களா? இந்த சி சிம்பிள் வந்து இதில் இருக்கும். இந்த சிம்பிள் வந்து இதில் இருக்கும். இந்த டிசைன்லாம் இருக்காது. இந்த டிசைன்லாம் இருக்கவே இருக்காது. இந்த எழுத்துக்கள் இருக்கும் சுற்றி. இந்த ப்ளஸ் சிம்பிள் இதில் இருக்கும். இப்போ இதுவோ இதுவோ விலை போகாது. இதனுடைய எடை வந்து ரெண்டு புள்ளி இருபது கிராமில் இருக்கக்கூடிய இந்த அலுமினியத்தில் இந்த அச்சில் அடிச்சிருக்கக்கூடிய நாணயம்தான் விலை போகும். இந்த நாலு நாணயங்களும் உங்களுக்கு வந்து ஒரு விளக்கம் சொல்கிறதுக்காக நான் எடுத்துக்கிட்ட நாணயம். சரிங்களா? இப்போ நாம் விலையும் பார்த்துட்டோம். இனி நாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம். சரிங்க, நாம் இதனுடைய விலை என்னங்கிறத பார்த்துருவோங்க. மார்க்கெட் ரேட் என்னங்கிறத இப்போ நம்ம பார்த்துருவோம். ஆறு கிராம் எடை இருக்கக்கூடாதுங்க. இந்த ரெண்டு ரூபா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது டவர் மின்ட்டில் அடிச்சிருக்கக்கூடிய இந்த O.M.S காயின் ஆறு புள்ளி எண்பத்தைந்து கிராம் எடை இருந்தால் அதனுடைய விலை எட்டாயிரம் ரூபாய். நானே எடுத்துக்குவேன். நீங்கள் யாருக்கிட்டேயும் போய் நிற்க வேண்டியதில்லை, நானே எடுத்துக்குவேன். உங்கள்கிட்ட இந்த மஞ்சள் நிறத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது டவர் மின்ட் நாணயம் இருந்தால் எனக்கு நீங்கள் தைரியமாக கமெண்ட் பண்ணலாம். அடுத்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் ப்ளஸ் சிம்பிள் போட்ட இந்த ரெண்டு ரூபாய் காயின், இது அலுமினியத்தில் இந்த வடிவத்தில் இருந்தால், இருபது பைசா வடிவத்தில் இருந்தால் நான் இதை வந்து இது மா மார்க்கெட் வேல்யூ வந்து ஆறாயிரம் போகும். நான் ஐயாயிரரூவா கொடுத்து உங்களுக்கு வாங்கிக்கிறேன். எனக்கும் ஒரு லெஸ்ஸிங் வேணும் இல்லைங்களா? அதனால் நான் ஐயாயிரரூவா கொடுத்து எடுத்துக்கிறேன். அந்த நாணயத்துக்கு எட்டாயிரம் மார்க்கெட் ரேட்டு, இதுக்கு ஆறாயிரம். சரிங்களா? சரிங்க, நாம் இன்றைக்கி ரொம்ப நேரம் பேசிட்ட மாதிரி தெரியுது. சரி, நம்ம அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நீங்கள் இதெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா புரியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் புரியலைன்னா இன்னொரு தடவை திருப்பி பாருங்கள். போட்டு குழப்பிக்காதீங்க. இந்த நார்மல் நாணயங்களை வச்சுக்கிட்டு என்கிட்ட இருக்குது என்கிட்ட இருக்குன்னு தயவு செஞ்சு வீடியோ போட்டுறாதீங்க. சாரி, வாட்ஸ்அப் போட்டுறாதீங்க நண்பர்களே. சரிங்க, வீ வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துட்ருக்கிற நண்பர்கள் யாராவது இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நாம் அடுத்த ஒரு வீடியோவில் நாம் சந்திக்கலாம். ஓகே, பாய்.